எஸ்றா இரண்டாம் அதிகாரம். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பாபிலோனுக்கு கொண்டு போனவர்களுக்குள்ளே சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கும் யூதாவிலுள்ள தங்கள் தங்கள் பட்டணங்களுக்கும் Zerubbabel, Jeshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah என்பவர்களோடே கூட திரும்பி வந்த தேசத்து புத்திரராகிய இஸ்ரவேல் ஜனமான மனிதரின் தொகையாவது: பாரோஷின் புத்திரர் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு பேர். செபத்தியாவின் புத்திரர் முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேர். ஆராகின் புத்திரர் எழுநூற்று எழுபத்தைந்து பேர். யெசுவா, யோவாப் என்பவர்களுடைய சந்ததிக்குள்ளிருந்த பாகாத் மோவாபின் புத்திரர் இரண்டாயிரத்து எண்ணூற்று பனிரெண்டு பேர். ஏலாமின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர். சத்துவின் புத்திரர் தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து பேர். சக்காயின் புத்திரர் எழுநூற்று அறுபது பேர். பானியின் புத்திரர் அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர். பெபாயின் புத்திரர் அறுநூற்று இருபத்து மூன்று பேர். அஸ்காதின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேர். அதோனிகாமின் புத்திரர் அறுநூற்று அறுபத்தாறு பேர். பிக்வாயின் புத்திரர் இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு பேர். ஆதீனின் புத்திரர் நானூற்று ஐம்பத்து நான்கு பேர். எசேக்கியாவின் சந்ததியான அதேரின் புத்திரர் தொன்னூற்றெட்டு பேர். பேசாயின் புத்திரர் முன்னூற்று இருபத்து மூன்று பேர். யோராகின் புத்திரர் நூற்று பன்னிரண்டு பேர். ஆசூமின் புத்திரர் இருநூற்று இருபத்து மூன்று பேர். கிபாரின் புத்திரர் தொன்னூற்று ஐந்து பேர். பெத்லஹேமின் புத்திரர் நூற்று இருபத்து மூன்று பேர். நெத்தோபாவின் மனிதர் ஐம்பத்தாறு பேர். ஆனதோத்தின் மனிதர் நூற்று இருபத்தெட்டு பேர். அஸ்மாவேத்தின் புத்திரர் நாற்பத்தி இரண்டு பேர். கீரியாத் யாரிம், கெபிரா, பேரோத் என்பவைகளின் புத்திரர் எழுநூற்று நாற்பத்து மூன்று பேர். ராமா, காபா என்பவைகளின் புத்திரர் அறுநூற்று இருபத்தொரு பேர். மிக்மாசின் மனிதர் நூற்று இருபத்தி இரண்டு பேர். பெத்தேல், ஆயி என்பவைகளின் மனிதர் இருநூற்று இருபத்து மூன்று பேர். நேபோவின் புத்திரர் ஐம்பத்தி இரண்டு பேர். மக்பீஷின் புத்திரர் நூற்று ஐம்பத்தாறு பேர். மற்ற ஏலாமின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர். ஆரீமின் புத்திரர் முன்னூற்று இருபது பேர். லோத், ஆதீத், ஓனோ என்பவைகளின் புத்திரர் எழுநூற்று இருபத்தைந்து பேர். எரிகோவின் புத்திரர் முன்னூற்று நாற்பத்தைந்து பேர். சேனாகின் புத்திரர் மூவாயிரத்து அறுநூற்று முப்பது பேர். ஆசாரியரானவர்கள் யெசுவாவின் குடும்பத்தானாகிய யெதாயாவின் புத்திரர் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று பேர். இம்மேரின் புத்திரர் ஆயிரத்து ஐம்பத்தி இரண்டு பேர். பஸ்கூரின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர். ஆரீமின் புத்திரர் ஆயிரத்து பதினேழு பேர். லேவியரானவர்கள் ஒதாயாவின் சந்ததியான யெசுவா, கத்மியேல் என்பவர்களின் புத்திரர் எழுபத்து நான்கு பேர். பாடகர்களானவர்கள் ஆசாபின் புத்திரர் நூற்று இருபத்தெட்டு பேர். வாசல் காவலாளரின் புத்திரரானவர்கள் சல்லூமின் புத்திரரும் அதேரின் புத்திரரும் தல்மோனின் புத்திரரும் அக்கூபின் புத்திரரும் அதிதாவின் புத்திரரும் சோபாயின் புத்திரருமானவர்கள் எல்லாரும் நூற்று முப்பத்தொன்பது பேர். நிதனிமியரானவர்கள் சீகாவின் புத்திரர், அசுபாவின் புத்திரர், தபாகோத்தின் புத்திரர், கேரோசின் புத்திரர், சீயாகாவின் புத்திரர், பாதோனின் புத்திரர், லெபனாகின் புத்திரர், அகாபாவின் புத்திரர், அக்கூபின் புத்திரர், ஆகாபின் புத்திரர், சல்மாயின் புத்திரர், ஆனானின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், காகாரின் புத்திரர், ராயாகின் புத்திரர், ரேத்சீனின் புத்திரர், நெகோத்தாவின் புத்திரர், காசாமின் புத்திரர், ஊசாவின் புத்திரர், பாசையாகின் புத்திரர், பேசாயின் புத்திரர், அஸ்னாவின் புத்திரர், மெயூனிமின் புத்திரர், நெபுசீமின் புத்திரர், பக்பூக்கின் புத்திரர், அகுபாவின் புத்திரர், அர்கூரின் புத்திரர், பஸ்லூதின் புத்திரர், மெகிதாவின் புத்திரர், அர்ஷாவின் புத்திரர், பர்கோசின் புத்திரர், சிசெராவின் புத்திரர், தாமாவின் புத்திரர், நெட்சியாவின் புத்திரர், அதிபாவின் புத்திரருமே. சாலமோனுடைய வேலையாட்களின் புத்திரரானவர்கள் சோதாயின் புத்திரர், சொபெரேத்தின் புத்திரர், பெருதாவின் புத்திரர், யாலாக்கின் புத்திரர், தர்கோனின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், செபத்தியாவின் புத்திரர், அத்தீலின் புத்திரர், செபாயீமிலுள்ள பொகரேத்தின் புத்திரர், ஆமியின் புத்திரருமே. நிதனீமியரும் சாலமோனுடைய வேலையாட்களின் புத்திரரும் எல்லாரும் முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு பேர். தெல்மெலாகிலும் தெல் அர்சாவிலும் கேருபிலும் ஆதோனிலும் இம்மேரிலுமிருந்து வந்து தாங்கள் இஸ்ரவேலர் என்று தங்கள் பிதாக்களின் வம்சத்தையும் தங்கள் பூர்வோத்தரத்தையும் சொல்ல மாட்டாமல் இருந்தவர்கள். தெலாயாவின் புத்திரர், தொபியாவின் புத்திரர், நெகோதாவின் புத்திரர் ஆக அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேர். ஆசாரியரின் புத்திரரில் அபாயாவின் புத்திரர், கோசின் புத்திரர், கீலேயாத்தியனான பர்சிலாயின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணி அவர்கள் வம்ச நாமம் தரிக்கப்பட்ட பர்சிலாயின் புத்திரரே. இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமற் போய் ஆசாரிய ஊழியத்திற்கு விலக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள். ஊரிம் தும்பீம் என்பவைகளுள்ள ஒரு ஆசாரியன் எழும்பு மட்டும் இவர்கள் மகா பரிசுத்தமானதிலே புசிக்கத்தகாதென்று திர்ஷாதா அவர்களுக்கு சொன்னான். சபையார் எல்லாரும் ஏகத்திற்கு நாற்பத்தீராயிரத்து முன்னூற்று அறுபது பேராயிருந்தார்கள். அவர்களைத் தவிர ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு பேரான அவர்களுடைய வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருநூறு பாடகரும் பாடகிகளும் அவர்களுக்கு இருந்தார்கள். அவர்களுடைய குதிரைகள் எழுநூற்று முப்பத்தாறு, அவர்களுடைய கோவேறு கழுதைகள் இருநூற்று நாற்பத்தைந்து.
அவர்களுடைய ஒட்டகங்கள் நானூற்று முப்பத்தைந்து, கழுதைகள் ஆறாயிரத்து எழுநூற்று இருபது. வம்சங்களின் தலைவரில் சிலர் எருசலேமிலுள்ள கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தபோது தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்திலே எடுப்பிக்கும்படிக்கு அதற்காக மன உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் சக்திக்கு தக்கதாக திருப்பணி பொக்கிஷத்திற்கு அறுபத்தோராயிரம் தங்கக்காசையும் ஐயாயிரம் ராத்தல் வெள்ளியையும் நூறு ஆசாரிய வஸ்திரங்களையும் கொடுத்தார்கள். ஆசாரியரும் லேவியரும் ஜனங்களில் சிலரும் பாடகரும் வாசல் காவலாளரும் நிதனீமியரும் தங்கள் தங்கள் பட்டணங்களிலும் இஸ்ரவேலர் எல்லாரும் தங்கள் தங்கள் பட்டணங்களிலும் குடியேறினார்கள்.